வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் சட் வக்கரதுண்டன் தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே நம. ஓம் ஹ்ரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிபேச்ச ராகாவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கரக பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கவங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஓம் நன் ஒன்பது கிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதனோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, மிதுன ராசிக்கு இந்த குரோதி வருடம் ஆவணி மாதத்தினோட பலாபலன்களை தான் நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? குரோதி வருடத்துல மிதுன ராசிக்கு பார்த்தோம்னா இந்த ஆவணி மாதம் கிரகநிலை என்னன்னு பார்த்தோம்னா, ரெண்டாம் இடத்துல புதன், மூன்றாம் இடத்துல பார்த்தோம்னா சூரியன் சுக்கிரன் இருக்கிறாங்க, நாலுல கேது இருக்கிறாங்க, ஒன்பதாம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கிறாரு, பத்தாம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் குரு இருக்கிறாங்க. இந்த ஆவணி மாசமோட மாதக்கோள்களோட பெயர்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆவணி மாதம் பத்தாம் தேதி, ஆவணி மாதம் பத்தாம் தேதி அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இருபத்தி ஆறாம் தேதி. ஓகேங்களா? ஆகஸ்ட் இருபத்தாறு ஆவணி மாதம் பத்தாம் தேதி, தமிழ் மாதம் ஆவணி பத்தாம் தேதி வந்து பார்த்தோம்னா ரெண்டு கிரகங்கள் பயிற்சி ஆகிறாங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாயும் சுக்கிரனும். ஓகேங்களா? செவ்வாய் வந்து ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ளே வர்றாரு, நம்ம உங்களுடைய ராசிக்கே வர்றாரு. அடுத்தது பார்த்தா சு சுக்கிர பகவான் பார்த்தோம்னா பத்தாம் தேதி அதே டேட்டில் வந்து பார்த்தோம்னா சிம்ம ராசியிலிருந்து நாலாம் இடம் கன்னியா ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஓகேங்களா? புதன் வந்து பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி நைட்டு கரெக்டாக பன்னெண்டு முப்பத்தி ஏழுக்கு அவர் வந்து பயிற்சியாளர் ரெண்டாம் இடத்துலேருந்து கடகத்திலிருந்து மூன்றாம் இடம் பயிற்சியாளர் சிம்ம வீட்டுக்கு. ஓகேங்களா? இதுதான் இந்த ஆவணி மாதத்தினோட கிரக நிலைகள். ஓகேங்களா? கிரக நிலைகள் மூன்று கிரகங்கள் மாதக்கோள்கள் பயிற்சி ஆகிறாங்க. எல்லாமே ஆகஸ்ட் அந்த பதினஞ்சாம் தேதிக்குள்ளேயே உங்களுக்கு. ஓகேங்களா? தமிழ் மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே ஆகஸ்ட் மாதத்து ஆகஸ்ட் மாதம் முடியறதுக்குள்ளே எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாதம் கடைசியில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்குது. ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா பலன் பலன்களை நம்ம பார்க்கலாம். எப்படி அப்படின்னா, மிதுன ராசிக்கு மிதுன ராசிக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி ராசிநாதன் புதன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறார், வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார். ஓகேங்களா? வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார், தனஸ்தானத்தில் இருக்கிறாரு, குடும்பஸ்தானம் சொல்கிற இடத்துல இருக்கிறார். இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு தான். மாதம் தொடங்கும் போதே அவர் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான். ஓகேங்களா? நல்ல ஒரு அமைப்பு தான். வருடக்கோள்கள் எல்லாம் பார்த்தோம்னா குரு பன்னெண்டாம், உங்களுக்கு பாதகாதிபதி குரு வந்து அவர் பன்னெண்டாம் இடத்துல மறையிறது நல்லதே, கெட்டது கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களு உங்களுடைய அதை எட்டு ஒன்பதுக்கு அதிபதி மிதுன ராசிக்கு எட்டு ஒன்பதுக்கு அதிபதி சனி வந்து ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்தில் வந்து வக்கரத்தில் இருக்கிறது, அதுவும் நல்லது தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? உங்கள் புதனுக்கு வந்து சனீஸ்வர பகவான் நட்பு கோள். ஓகேங்களா? பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணுங்கிற அமைப்பில் ராகு பத்தாம் இடத்துல இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு தான். ஓகேங்களா?
இப்போ வந்து புதனும் பார்த்தோம்னா நல்ல அமைப்பில் இருக்கிறாங்க, நல்ல அமைப்பில் இருக்கிறாங்க. ஒன்றும் ப்ராப்ளம். முக்கியமான கிரகங்கள் எல்லாமே நல்ல பொசிஷனில் இருக்கிறாங்க. சூரியன் வந்து ஆட்சி பலம் பெற்று மூன்றாம் இடம் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அதனால எல்லாமே நன்மைகளாகவே தான் இருக்கும். எதுவரையிலும் இந்த பதினஞ்சாம் தேதி வரையிலும் பதினஞ்சாம் தேதி வரையிலும் உங்களுக்கு பத்தாம் தேதி வரையிலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பத்தாம் தேதி வரையிலும், அதாவது ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரையிலும், இங்கிலீஷ் தேதிக்கு இருபத்தாறாம் தேதி வரையிலும் எந்த காரியமாக இருந்தாலும் எந்த முயற்சிகளாக இருந்தாலும் நீங்கள் எடுக்கலாம். நல்ல முடிவுகள் எல்லாம் எடுத்துக்கலாம். எல்லா வேலையிலும் வெற்றியாகும். பணத்துக்கு தடை இருக்காது, பொருளாதாரத்துக்கு தடை இருக்காது, எல்லா காரியங்களும் வெற்றியாகும். பத்தாம் தேதி வரையிலும் உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கும். பத்தாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்குள்ள செவ்வாய் வர்றாரு. ஓகேங்களா? ஆறு குடையன் சத்ரு ஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்குள்ள வர்றாரு. ஏன்னா உங்கள் ராசிக்கு பகையாளி செவ்வாய். அவர் வரும்போது என்ன ஆகும்? பணத்தட்டுப்பாடு ஏற்படும், கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்டுரும், அல்லது குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு அல்லது உங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிரும். ஓகேங்களா? ருண ரோண சத்துரு ஸ்தானாதிபதி செவ்வாய் வரும்போது ராசிக்குள்ள வரும்போது இந்த மூணுல ஏதாவது ஒன்று நம்மளுக்கு நடக்கும். ஓகேங்களா? அதனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதிக கடன்கள் வாங்கி நம்ம மாட்டிக்கூடாது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் புதன் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு அஞ்சு நாள் தான் அங்கே இருப்பார். இவர் மாறினதுக்கப்புறம் அவர் வந்து மூன்றாம் இடத்துக்கு போறார். மூன்றாம் இடத்துல போய் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்துல போய் இருக்கார். புதன் மறைந்தால் நல்லதுதான். ஆனால் அவர் ராசிநாதனாக இருந்து அவர் கொஞ்சம் மறையக்கூடாது. ஓகேங்களா? மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை தருவானுங்கிற மாதிரி ஒரு ஆவரேஜான பலாபலன்கள் தான் நடக்கும். ஆனால் ராசிக்குள்ள செவ்வாய் வர்றது குறைஞ்சது ஒரு ரெண்டு மாதம் அங்கே இருப்பார். அதனால நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? அதனால கடன் வாங்குறதோ அல்லது வேற உடம்பு உட உடலில் ஏதாவது ஒரு ப்ராப்ளங்கள் இருக்குது, ஒரு சின்ன சின்ன ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் கூட உடனே நம்ம டாக்டர்கிட்ட போய் செக்அப் பண்ணி உடலை பரிசோதனை பண்ணிக்கணும். இல்லை கடன் வந்து அகலக்கால் உடனே கடன் நிறையா வாங்கணும், வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி அதிக வட்டிக்கு கடன் வாங்கி மாட்டிக்கக்கூடாது. ஓகேங்களா? இதுதான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லக்கூடிய மெயினான பலன். ஓகேங்களா? பத்தாம் தேதிக்கு மேலே அதிக வட்டிக்கு யாருக்கிட்டையும் கடன் வாங்காதீங்க. அப்புறம் யாருக்கும் சூரிட்டி போடாதீங்க. யாருக்காவது போய் சூரிட்டி போடணும், யாராவது பணம் கேட்குறாங்க, பணத்தை கொடுத்தா பணம் வராது. சூரிட்டி போட்டால் அது பிரச்சனையில் மாட்டுவீங்க. ஓகேங்களா? அதிக வட்டிக்கு நீங்கள் கடனும் வாங்கக்கூடாது. கடன் நிமித்தமாக எந்த வேலையிலும் செய்யக்கூடாது. உடம்பை வந்து பத்திரமா பார்த்துக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் கூட உடனே அதுக்குண்டான லேட் ஆகாமல் அதுக்குண்டான பிரச்சனைகளை நீங்கள் எடுத்துக்கணும். இந்த டைமில் வரக்கூடிய ஏதாவது உடல் உபாதைகள் வந்ததுன்னா அது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கிளியர் ஆகிறக்கே ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆயிரும். ஓகேங்களா? அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் இருங்க. ஓகேங்களா? மிதுன ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பத்தாம் தேதிக்கு மேலே இருக்கணும். பத்தாம் தேதிக்கு மேலே வந்து நீங்கள் இந்த பிரச்சனைகள் ருண ரோண சத்ருஸ்தானம் சம்மந்தப்பட்டது, கடன், நோய், எதிரிகளோட தொல்லைகள் இதெல்லாம் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகேங்களா? கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றபடி பார்த்தோம்னா எந்த ப்ராப்ளமுமே இல்லை.
மற்றபடி உங்கள் ஜாதகத்தில் உத்தியோகத்துக்கோ மற்ற பிரச்சனைகளோ இதெல்லாம் எதுவும் வராது, எல்லாமே நன்மையாக இருக்கும். அப்புறம் பார்த்தோம்னா பூர்வ ஸ்தானாதிபதி அஞ்சு குறைவன் வந்து நாலாம் இடத்துல போய் இருக்கிறாரு. நாலாம் இடத்தை ஆல்ரெடி சுக்கிரன் அங்கே போய் நீச்சமானாலும் கூட குரு பார்வைக்கு உட்பட்டு தான் இருக்குது. குரு பார்வை நல்லா தான் வரும். உங்களுக்கு பாதகாதியாக பாதகாதிபதியாக வந்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ கெடுபலன் செய்யக்கூடிய கிரகமாக இருந்தாலும் அவருடைய பார்வை நல்ல பார்வை. குருவோட பார்வை எப்போதும் நல்ல பார்வை, சுப பார்வை. ஓகேங்களா? அவ அவரோட பார்வைக்கு பலம் உண்டு. பார்வை வந்து சுப பார்வை தான். அதனால வந்து அவருடைய அஞ்சாம் பார்வை அங்கே அங்கே படுறதுனால சுக்கிரன் வந்து நீச்சமானாலும் நன்மைகள் செய்ய வல்லவராக இருக்கிறாரு. வீடு வாசல் சொத்து சுகம் பற்றின பிரச்சனைகள் கவலைகள் அதெல்லாம் வந்து தீர்ந்து நன்மைகள் ஏற்படும். நன்மைகள் ஏற்படும். ஏற்கனவே குழப்பத்தில் இருக்கு, அதெல்லாம் நல்ல நிலைமைக்கு நல்ல பொசிஷனுக்கு வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து என்ன ஆகுதுன்னா, அது பொதுவாக ஜென்ரலாக மிதுன ராசிக்குள்ள பலன்கள் என்ன நடக்குங்கிறத நான் சொல்லிட்டேன். இப்போ வந்து உத்தியோகஸ்தர்கள், வேலை பார்ப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும், எந்த ப்ராப்ளமும் கிடையாது, ஒரு கவலை தேவையில்லை. அடுத்தது பார்த்தோம்னா மாணவ மணிகள், மாணவ மாணவி மாணவிகளுக்கெல்லாம் இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பதினஞ்சாம் தேதி வரையிலும் சரி, அதுக்கப்புறமும் சரி நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அவங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் அவர் வந்து மூன்றாம் இடத்துல போய் சூரியனோட சேர்றாரு, அப்புறம் நாலாம் இடத்துல வந்து குரு பார்க்குறாரு. உயர்கல்வி படிப்பவர்கள், கல்வியை க கல்வியில இருக்கக்கூடிய ப படிச்சுட்டு இருக்கிற மாணவ மாணவிகள் எல்லாருக்குமே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஓகேங்களா? ஒன்றும் அதை குறித்து நம்ம கவலைப்பட தேவையில்லை. எல்லாரும் நல்ல முறையில் படிப்பாங்க, நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். போட்டி பந்தய தேர்வுகள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் வெற்றியாகும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். இப்போ அடுத்தது பார்த்தா திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு என்ன அப்படின்னு தான் ஒரு கவலை இருக்கும். ஓகேங்களா? நாலு விஷயங்கள் மெயின். நம்ம நல்லா இருக்கிறோமா, ரெண்டாவது நம்ம தொழில் நல்லா இருக்குமா, நம்மளுடைய பிள்ளைகள் நல்லா இருப்பாங்களா, நல்லா படிப்பாங்களா, அப்புறம் வந்து நாலாவது என்ன கேட்பாங்க, கல்யாண வயசுல இருக்கிறவங்களுக்கு குழந்தைகளுக்கு கல்யாணம் எப்படி நடக்குது, இந்த மாதிரி அலைன்ஸ் அமையுமா, இதை குறித்த இந்த நாலு சாப்டரை பற்றி தான் அதிகமாக எல்லாருக்கும் கவலைகள் இருக்குது. அதனால தான் இந்த நாலு விஷயங்களை பற்றி மாத பலன்கள் நான் மெயினாக சொல்கிறேன். சரிங்களா? அப்போ கல்யாண வயசுல இருக்கிறவங்க, கல்யாண ஏஜில் இருக்கிறவங்களுக்கு இது என்ன, இந்த மாதம் ஆவணி மாதம் கைகூடுமா அப்படின்னு பார்த்தா குரு பார்வை சுக்கிரன் மேலே விழுது. குரு பார்வை சுக்கிரன் மேலே விழுது. இது ஒரு அருமையான அற்புதமான ஒரு அமைப்பு. ஓகேங்களா? இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் வந்து திருமணம் வரன் பார்க்கறது, நிச்சயம் பண்ணுறது, அல்ல கல்யாண தேதி கொடுத்து கல்யாணமே நடத்துறது, இதெல்லாம் நல்ல முறையில் நடக்கும். ஓகேங்களா? நல்ல முறையில் மிதுன ராசிக்காரங்களுக்கு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த ஒரு மாதம் வந்து ஆவணி மாதத்து வந்து எல்லாமே உங்களுக்கு சுபமாக தான் இருக்கும். ஒன்றும் நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஓகேங்களா? என்னன்னா ராசிக்குள்ள செவ்வாய் வர்றாரு, அது ஒன்று தான் நம்மளுக்கு பேடு. பத்தாம் தேதிக்கு மேலே உங்க ராசிக்குள்ள செவ்வாய் வர்றது தான் நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம். மற்றபடி மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூல பார்வையில் அனுகூலமாக தான் இருக்கு. நீங்க கவலைப்பட தேவையில்லை. கடன் ருண ரோக சத்ருங்கிற இடத்துல கடன் வாங்கி மாட்டிக்காதீங்க. உடல் ஏதாவது சின்ன பிரச்சனைகள் வருதா உடனே மெடி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க, காலம் தாமதிக்காதீங்க. ஓகேங்களா? மூணாவது வந்து யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க. இந்த மூணு விஷயத்தை இந்த ஆவணி மாதம் நீங்கள் தவிர்த்துட்டாலே உங்களுக்கு வந்து அது இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துட்டாலே மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இது எல்லாமே நான் சொல்றது பத்து ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு மேல், இங்கிலீஷ் தேதிக்கு இருபத்தி ஆறாம் தேதி. ஏன்னா ஆங்கில தேதி தான் எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும், தமிழ் தேதி ஞாபகம் இருக்காது. அதனாலதான் ஆங்கில தேதியும் நான் சேர்த்து சொல்றேன் உங்களுக்கு புரியுறதுக்காக. ஆங்கில தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு முப்பத்தி ஏழுக்கு காலையில செவ்வாய் பகவான் உங்க ராசிக்குள்ள வர்றாரு. அப்புறம் காலையில் அதே அன்னைக்கு காலையில பதினொன்று முப்பதுக்கு சுக்கிர பகவான் உங்க அஞ்சு கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு பார்வைக்குள்ள வர்றார். கன்னியா ராசிக்குள்ள, அவருடைய உங்களுடைய இன்னொரு ராசியான கன்னி ராசிக்குள்ள அவர் வர்றார். ஓகேங்களா? புதனோட இன்னொரு ராசியான கன்னியா ராசிக்குள்ள சுக்கிரன் வர்றாரு, குரு பார்வைக்கு உட்பட்டு வர்றாரு. அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, பார்த்துக்கணும். புதனும் வந்து உபஜயஸ்தானம்ங்கிற வெற்றி ஸ்தானத்துல போய் நல்ல பொசிஷன்ல உட்கார்றாரு. பதினொன்னு முப்பதுக்கு. ஓகேங்களா? பதினொன்னு முப்பதுக்கு சாரி புதன் வந்து பார்த்தோம்னா பன்னெண்டு முப்பத்தி ஏழுக்கு நைட்டே முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு அவர் அங்கே போறார். இப்போ புதன் பயிற்சி ஆகிறார். ஓகேங்களா? நல்லா தெளிவாக சொல்லிட்டா ஓகேங்களா? நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. மற்ற எல்லா பிரச்சனையிலும் ஓகே. யாராவது ஜாமீன் கையெழுத்து போட சொன்னாலோ அல்லது வந்து உங்கள் உடலில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைகள் ஏதாவது வருதுன்னாலோ அல்லது கடன் நீங்கள் அது ஏதாவது அவசர தேவை கடன் போய் வாங்கணும்னு சொன்னால் அதிக வட்டிக்கு வாங்கி மாட்டிக்காதீங்க. ஓகேங்களா? பிரச்சனைகள் அதிகமாயிரும், அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்திக்கங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே என் வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு போய் சேரும். ஓகேங்களா? அப்புறம் ரெண்டாவது வந்து நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் அப்படியே விடக்கூடாது. இது மற்றவங்களுக்கு அனுப்பிச்சாதான் இந்த இப்போ நான் சொன்ன இந்த கருத்துக்கள் எல்லாம் மற்றவங்களுக்கு போய் சேரும். சொல்ல மறந்துட்டா, நீங்கள் இந்த மாதம் வழி வழிபட வேண்டிய தெய்வம், உங்களை காப்பாற்றக்கூடிய தெய்வம் எதுன்னா செவ்வாய் ராசிக்குள்ள வந்து உங்களுக்கு பிரச்சனை மாட்டியோட இருக்கிறாரு. அதனால செவ்வாய் பகவானோட முருகப்பெருமான் வழிபாட்டையும் அம்மன் வழிபாட்டையும் சேர்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பராசக்தி வழிபாடு இதை வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அல்லது திருச்செந்தூர் முருகன் பக்கத்தில் இருக்கிற திருச்செந்தூர் முருகன், அல்லது முருகன் கோயிலுக்கு போட்டாலே முருகன் ரெண்டு இருப்பார். அதனால அங்கே வள்ளி தெய்வானையோடு இருப்பார், தரிசனம் பண்ணிக்கலாம். முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. ஓகேங்களா? பிரச்சனையிலிருந்து தப்பிச்சுக்கலாம். யோகங்கள் வர பணம் வர புதன் வழிபாட்டை மே மேற்கொள்ளுங்க. ஓகேங்களா? புதன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. புதனுக்கு வந்து தட்சிணாமூர்த்தி, புதனுக்கு வந்து சாரி புதனுக்கு வந்து மகாவிஷ்ணு வழிபாட்டை வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு துளசி மாலை சாத்தி ஒரு அர்ச்சனை ஒன்று உங்கள் பேரில் பண்ணிக்கோங்க. செல்வம் பணம் பணம் பணத்துக்கெல்லாம் உங்களுக்கு குறை இருக்காது. இந்த ரெண்டு பிரச்சனை தான். இந்த ரெண்டுக்கு உண்டான தெய்வத்தை நான் சொல்லிட்டேன்.
உங்க உங்க ராசிக்கு அதிபதி புதன். புதனுக்கு வந்து மகாவிஷ்ணு வழிபாட்டு வச்சுக்கோங்க. உங்க ராசியிலே வந்து உங்களுக்கு சத்ருவா வந்து உட்காரக்கூடிய செவ்வாய், செவ்வாய்க்கு வந்து முருகப்பெருமான் வழிபாட்டு வச்சுக்கோங்க. நவகிரகங்கள் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கும் புதனுக்கும் விளக்கேற்றி அர்ச்சனை பண்றதா மட்டும் அர்ச்சனை பண்ணுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? உங்களுடைய வசதி உங்களுடைய நேரங்காலம் பொறுத்து நீங்க அதை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.